வணக்கம். இந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம், இளையதம்பி கிரேஷ்குமார் நான். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 லே மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையிலே நாங்கள் சுயேட்சை குழு ஒன்றிலே போட்டியிடுகின்றோம். அதனுடைய தலைவராக நான் இருக்கின்றேன். எங்களுடைய இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக எங்களுடைய பிரதேச மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய சுயேட்சை குழு சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த 20 தினங்களுக்கு முன்பு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லா அவர்களுடைய மக்கள் சந்திப்பிலே அவர் பேசின பேச்சை எங்களுடைய இந்த முகப்புத்தகங்களின் ஊடாக பதிவிட்டு நாங்கள் அவர்களுடைய அடிவருடிகள் என்கின்ற கருத்தை எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு சிலர் பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிக தெளிவாக சொல்ல வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்றால் என்ன, இந்த தேர்தல் எப்படியான முறையிலே நடைபெறுகின்றது என்கின்ற விளக்கம் இல்லாத ஒரு சில அடிவருடிகள், அதாவது சிலருடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுகின்றவர்கள் அங்கு எங்களுடைய மக்களின் புரட்சி, அதாவது எங்களுடைய சுயேட்சை குழுவினுடைய புரட்சியை பார்த்து பயப்படுகின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த தேர்தலிலே நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களும் அல்ல, தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களும் அல்ல என்பதை இந்த தேர்தலின் ஊடாக நாங்கள் எங்களுடைய மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையிலே நிரூபிப்போம். அந்த அடிப்படையிலே தான் தற்போது எங்களுடைய மக்கள் மிகவும் விழிப்படைந்து இந்த சுயேட்சை குழுவுக்கு பாரிய மக்கள் ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தல் முறைமைகள், தேர்தலினுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாக சுயேட்சை குழு என்றால் என்ன, சுயேட்சை குழுவுக்கு எப்படி இந்த சின்னங்கள் வழங்கப்படுகின்றது என்கின்ற முறைமை தெரியாதவர்களும் தான் இந்த பதிவுகளை இடுகின்றார்கள். ஆகவே தயவு செய்து நாங்கள் எவருக்குமே நாங்கள் சோரம் போனவர்கள் அல்ல. நாங்களாகவே இந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்களை ஒன்றிணைப்பதற்காகவும் எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் நாங்கள் இந்த சுயேட்சை குழுவின் ஊடாக அனைத்து கட்சிகளிலே இருக்கின்றவர்கள், மனம் உடைந்தவர்கள், அதிலே இருந்து வெளியேறியவர்கள் எல்லோரும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து, ஏனென்று சொன்னால் எங்களுடைய மக்களினுடைய ஒற்றுமையும் எங்கள் மக்களினுடைய வாழ்வாதாரம் தான் எங்களுக்கு முக்கியமான விடயமாகவும் நாங்கள் கருதி அந்த பிரதேசத்திலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். எங்களுடைய சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை பார்த்தால் அங்கு போட்டியிடுகின்ற கட்சி என்னுடைய வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய சுயேட்சை குழு வேட்பாளர்களுக்கும் மிகவும் ஒரு வேறுபாடான இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய சுயேட்சை குழுவிலே இருக்கின்றவர்கள் முன்னாள் அதிபர்கள், முன்னாள் சமூக செயற்பாட்டாளர்கள், முன்னாள் உப தவிசாளர், முன்னாள் தவிசாளர்கள், அறிஞர்கள், அறிவாளிகள், புத்திஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலிலே பட்டிப்பளை மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையிலே, கொக்கட்டிச்சோலை பிரதேச சபையிலே நாங்கள் நிச்சயமாக ஆட்சி அமைப்போம். அந்த ஆட்சி அமைப்பதற்குரிய அங்கீகாரம் எங்களுக்கு எங்கள் மக்கள் தருவார்கள் என்கின்ற ஒரு நோக்கோடு நிச்சயமாக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான பதில் எங்களுக்கு எங்கள் மக்கள் அளிப்பார்கள். ஏனென்று சொன்னால் மக்களினுடைய கருத்துக்களிலே இருந்து எங்களுக்கு புலப்படுகின்றது. ஆகவே இந்த போலி முகப்புத்தகங்களின் ஊடாக எங்களை விமர்சிப்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் எங்களுக்கு முன்னால் வந்து நாங்கள் எதையும் சவாலாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு முன்னால் வரலாம், நாங்கள் எங்கேயும் அவர்களுக்கான பதிலை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய சுயேட்சை குழு வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றோம். இந்த முகப்புத்தகத்தின் ஊடாக எவரையுமே நாங்கள் தாக்கியோ அவர்களை கேவலப்படுத்தியோ நாங்கள் அரசியல் செய்ய வேண்டிய தேவையில்லை. நாகரிகமான அரசியல் செய்யணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அநாகரிகமான அரசியல் செய்வதை இத்தோடு அவர்கள் நிறுத்திக் கொள்வார்களாக இருந்தால் எங்கேயுமே விவாதத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், வரலாம். ஆனால் அந்த விவாதங்களை விட்டு போலியான எங்களுடைய இந்த வெற்றியை தடுப்பதற்கான மக்களுக்கு கொண்டு செல்வதை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன். மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேசத்திலே தற்பொழுது களமிறங்கி இருக்கக்கூடிய சுயேட்சை குழு ஒன்று கால்பந்து சின்னத்திலே நானும் அந்த பிரதேசத்தில் ஒரு வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய தமிழ் தேசிய பற்றாளர்களுக்கும் இந்த மக்களின்பால் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இந்த பிரதேசத்திலே நல்ல வாழ்வாதாரத்தை ஈட்டி எங்களுடைய பிரதேச மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைத்து இந்த அரசியலிலே இறங்கியிருக்கின்ற உங்களிடம் நான் பணிவான ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். உண்மையிலே பட்டிப்பளை பிரதேசம் என்பது சகோதர இனத்தவர்களாகிய எங்களுடைய முஸ்லீம்கள் அல்லாத ஒரு கூடுதலான பெரும்பான்மையான தமிழ் மக்கள் வாழ்கின்ற ஒரு தமிழ் பிரதேசமாகும். ஆகவே ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் ஏற்றாற்போல் தேர்தல் திணைக்களத்தில் அவர்களுக்கான சின்னங்கள் வழங்கப்படுவது வழக்கம். ஆகவே இந்த தேர்தல் முறைமைகள் எவ்வாறு இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது, அந்த கட்சிகளுக்காக சுயேட்சை குழுக்காக எவ்வாறு அந்த சின்னங்கள் வழங்கப்படுகின்றது என்ற அந்த நிபந்தனைகள் தெரியாத சில அன்பர்கள் அவர்களும் தேசியம் மற்றும் ஏனைய விடயங்களை பேசுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே நீங்களெல்லாம் தேசியத்தை பேசுவதற்கு பொருத்தமற்றவர்கள். ஆகவே அந்த தேர்தல் செயலகத்திலே வழங்கப்படுகின்ற சின்னங்கள் அந்த சுயேட்சை குழுக்கள் அதை கொண்டுதான் அந்தந்த பிரதேசத்திலே, இது வந்து ஒரு பிரதேச மாநகர உள்ளூராட்சி மற்றும் பிரதேச சபை தேர்தல். ஆகவே அந்தந்த பிரதேசத்துக்கு வரையறுத்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒவ்வொரு வகையான சின்னங்களை தேர்தல் செயலகம் வழங்கி இருக்கின்றது. ஆகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஹிஸ்புல்லா அவர்கள் கூறியதற்கு அமைய எங்களுடைய சுயேட்சை குழு ஒன்று கால்பந்து சின்னம் உண்மையிலேயே இம்முறை தனித்து ஒரு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கு பட்டிப்பளை பிரதேசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே அங்கு இருக்கின்ற அநேகமான அரசியல் கட்சிகளுக்கு புல்லரிப்பு தாங்க முடியாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களை ஏளனம் செய்து இழிவுபடுத்தி மக்கள் மத்தியில் எங்களை போலியானவர்களாக கொண்டு செல்கின்ற அந்த நிலை போலியான முகப்புத்தக தினூடாக செய்கின்றார்கள். ஆகவே உண்மையாகவே ஒரு விடயத்தினை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். உண்மையை பேசி நன்மையை பெற உண்மையிலே நீங்கள் தெளிவாக உங்களுடைய உண்மையான முகவரியினூடாக நீங்கள் எழுதுங்கள். அரசியலை எழுத வேண்டுமானால் உண்மையான முகவரியினூடாக எழுதுங்கள். நாங்கள் வடகிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள் தேசியம் என்கின்ற இந்த நிலைப்பாட்டில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்களும் கடந்த காலங்களில் போராட்டம், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணயம், ஒற்றுமை, சமத்துவம், தேசியம் என்ற வகையிலே நாங்களும் பல வழிகளிலும் எங்களுடைய வடகிழக்கு தமிழர்கள் சார்ந்த எந்த விதமான போராட்டங்களிலும் நாங்கள் முகம் கொடுத்து நாங்களும் சில பல வழிகளிலும் பாதிக்கப்பட்டவர்களாகவே எங்களுக்கு தேசியம் வேண்டும், அபிவிருத்தி வேண்டும், ஒற்றுமை வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் சுயேட்சை குழுவிலே களமிறங்கி இருக்கின்றோம். காரணம் என்றால் தற்பொழுது வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தேசியம் பேசக்கூடிய சில கட்சிகள் இன்று முகவரி ஏற்றி போகின்ற நிலைமை இருக்கின்றது. வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எதிர்காலத்திலே அரசியல் அனாதைகளாக ஆக்கப்படுவார்கள் என்ற அச்ச உணர்வினாலே நாங்கள் இவ்வாறான சுயேட்சை குழுக்கள் மத்தியில் எங்களுடைய மக்களுக்கான அரசியல் முகவரியை தேடிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சுயேட்சை குழுக்களிலே களமிறங்கி இருக்கின்றோம். மற்றும்படி எங்களுக்கு பின்னால் எந்த முகவர்களையும் கொண்டு நாங்கள் இறங்கவில்லை. இது உண்மையிலே ஆண்டவன் ஆணையாக நாங்கள் சத்தியம் செய்து எங்களுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். யாரும் எங்களுக்கு பின்னூட்டல் இல்லை, யாரும் எங்களுக்கு முகவர்கள் இல்லை. நாங்கள் இந்த கட்சியிலே இந்த சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்றவர்கள் தகுதியான, தரமான, நல்ல ஆளுமையுள்ள, நல்ல மனிதர்களை சம்பாதித்திருக்கக்கூடிய வேட்பாளர்களை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய மனதிலே திடமான நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையோடு அந்த சபையிலே ஆட்சி அமைப்போம். ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் கட்சிகள் தங்களுடைய போலி முகவர்களினூடாக எங்களை இழிவுபடுத்துவதற்காக, எம்மக்கள் எங்களுடைய பக்கம் இருக்கின்ற மக்களை திசை திருப்புவதற்காக இவ்வாறான போலி பிரச்சாரங்களை செய்கின்றார்கள். ஆகவே 5ஆம் மாதம் 6ஆம் தேதி பிற்பகல் வேளையிலே, அதாவது கிட்டத்தட்ட 7 மணி அளவில் உங்களுக்கான தகுந்த பதிலடியை எங்களுடைய பிரதேச மக்கள் வழங்குவார்கள். அதற்கு பின்னராவது நீங்கள் திருந்தி இந்த சமூகத்தோடு நல்ல ஒரு சேவை செய்கின்ற ஒரு ஊடகமாகவோ அல்ல முகப்புத்தக முகவராகவோ மாற வேண்டும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
சார். எல்லோருக்கும் அன்பு கனிந்த வணக்கம். எமது மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான தேர்தல் எதிர்வருகின்ற 6ஆம் திகதி 5ஆம் மாதம் 2025ஆம் திகதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலிலே எமது பிரதேசத்துக்குரிய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். எங்களுடைய பிரதேசத்தை நாங்களே ஒரு நேர்மையான முறையில் அந்த பிரதேச சபையினுடைய ஆட்சியை அமைத்து அதன் மூலம் எமது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத சிந்தனையோடு நாங்கள் அதனை உருவாக்கி இருக்கின்றோம். எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவினுடைய எந்த செயல்பாடும் எந்த ஆலோசனை வழிகாட்டலும் எவருமே எங்களுக்கு வழங்கவில்லை. எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற புத்திஜீவிகளாகிய நாங்கள் இணைந்து எமது பிரதேசத்துக்கு அரசியல் சார்பற்ற உண்மையான ஒரு சுயேட்சை குழு தேவை. நாங்கள் எல்லோரும் அரசியல் கட்சியிலே இருந்து பல தேசியங்களை பேசி பல முறைகளிலே சிதைவுக்கு உள்ளாகி தாக்கப்பட்டு மன நொந்து வேதனைப்பட்ட காலம் பல காலமாக இருந்து வந்திருக்கின்றது. அப்படியான ஒரு காலத்தில் இருந்து எமது மக்களை காப்பாற்றி எதிர்காலத்தில் அவர்களுடைய அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக ஒரு சுயேட்சை குழுவை உருவாக்கி அந்த சுயேட்சை குழு ஒரு நிலையான சுயேட்சை குழுவாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உண்மையான அபிலாசை. அதனை பொறுக்க முடியாதவர்கள் தங்களுடைய கட்சியை தாங்கள் எந்த பிரதேசத்தில் கேட்டாலும் அவர்களுக்கு தேர்தல் திணைக்களத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நன்கு தெரியும். அந்த தெரியாதவர்கள் சில முகப்பு புத்தகங்களிலே தங்களுடைய கருத்துக்களை மாறாக பதிவு செய்கின்றார்கள். அது அவ்வாறு இல்லை. எங்களுடைய தேர்தல் திணைக்களமானது சுயேட்சை குழு கேட்கின்ற சின்னங்களை வழங்கும். ஒரு மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபை எல்லைக்குள் ஒரு குழுவுக்கு மாத்திரமே ஒரு சின்னத்தை வழங்குவார்கள். அதனால் எங்களுக்கு கால்பந்து சின்னம் நாங்கள் கோரியதற்கு அமைய எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று ஏனைய பிரதேச சபைகள், மாநகர சபைகள், நகர சபைகள், சுயேட்சை குழு அதனுடைய கால்பந்து சின்னத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
அது நியாயமானது, அவர்களுடைய பிரதேசம். இது எங்களுடைய பிரதேசத்திலே இன்னும் ஒரு கட்சியோ ஒரு சுயேட்சை குழுவோ கால்பந்து சின்னத்தை பெற முடியாது. இதுதான் உண்மை. இந்த மாவட்டத்திலே பல சுயேட்சை குழுக்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்கும் எங்களுடைய சுயேட்சை குழுவுக்கும் இந்த கால்பந்து சின்னத்துக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. நாங்களாகவே இந்த சுயேட்சை குழுவை உருவாக்கி இருக்கின்றோம். மக்களாகிய நீங்கள் இப்பொழுது எங்களுடைய மக்கள் ஒன்று சேர்ந்து பல அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்து தோல்வியடைந்த நிலையில் எமது மண்முனை தென்மேற்கு கொக்கட்டிச்சோலை பிரதேச மக்கள் இந்த சுயேட்சை குழுவை ஆதரிப்பதற்காக முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முன்மனை முயற்சிகள் எங்களை வெற்றி பெற வைப்பதற்கு சாதகமாக இருக்கின்றது. இதனை தாங்க முடியாதவர்கள் பலர், சிலர் தங்களுடைய முகப்பு நூல்களிலே சில விடயங்களை பதிவிடுவது வேதனைக்குரிய விடயம். இந்த வேதனைக்குரிய விடயங்களை இனிமேல் தயவு செய்து பதிவிடாது தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை செய்து தங்களுடைய கட்சிகளை அல்லது சுயேட்சை குழுக்களை அவரவர்கள் வெல்ல வைப்பது அவர்களுடைய கடமையாகும். அந்த வகையிலே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பிலே எங்களுடைய மக்கள் எங்களை ஆதரிக்கின்ற போது நீங்கள் இதில் தலையிட்டு வீணான எங்களுடைய உறவுகளுக்கிடையிலே பிளவுகளை ஏற்படுத்தாது, ஒன்றிணைந்து ஒருவரை ஒருவர் தாக்காது இந்த வெற்றியை பெற்று மக்களுடைய தேவையை நிறைவு செய்யுமாறு கேட்டு இந்த உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.